ஏய் ஆக்காங்கட்டா கூவை மாப்பிள்ளையில, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம saadhanaவுக்கு, tiruchisaadhanaவுக்கு. நண்பர்களே, நம்ம tiruchisaadhanaவுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. என்ன தெரியுமா? நம்ம இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் சார் இருக்கார்ல, அவரோட புது படத்தில் saadhana வந்து ஒரு குத்து டான்ஸுக்கு போதான். அந்த பாட்டுக்கு ஐட்டம் டான்ஸ் சரியான பாட்டும் இருக்கும். அந்த பாட்டில் வந்து இந்த இந்த பாட்டு வந்துச்சுல இப்போ ட்ரெண்டிங்கில், குட்பேட்டை கிளியில் ஆடை மூடும் ஜாதி பூவின் அங்கம் பார்க்காதேன்னு பாட்டு இருக்குல்ல, தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா. அதே மாதிரி ஒரு பழைய பாட்டுக்கு சும்மா குத்து குத்துன்னு குத்த போதான் saadhana. சரியா saadhana, உனக்கு ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்கள். இவ்வளோ நாளாக திங்கு திங்குன்னு தரையில் ஆடினேன், இனிமேல் டங்கு டங்குன்னு திரையில் ஆட போகிற. நாங்கள் பார்த்து எல்லாம் வெறிக்க வெறிக்க பார்க்க போகிறோம். நீ ஆடுறதையும் நீ எப்படி ஆடுறத பார்க்க போகிறோம். சரியா? என்னைய விட உன் மாமி சின்னத்துரை மாமா தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கார். நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் saadhana. அதனால் லோகேஷ் கனகராஜ் சார் படத்தில் நல்லா குத்து குத்துன்னு குத்திட்டு ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு வா, நாங்கள் எல்லாரும் பார்க்க வெறிக்க வெறிக்க. சரியா saadhana? அப்படித்தான். சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி நினைக்க பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube சேனலை subscribe பண்ணி அந்த பெல்லை அமைக்கிறீங்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.